இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வந்து மதுரை சைடு, மதுரை, இந்த தேனி, திண்டுக்கல் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்துருக்கோம். பார்த்துருக்கோம்னா கிராமங்கள் பார்த்துருக்கோம். அதே இந்த சிவகாசி, விருதுநகர், அந்த பக்கம் அந்த தூத்துக்குடி அந்த மாதிரி கிராமங்கள்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த ஒரு இந்த ஒரு வீடியோ. ஏன்னா இதெல்லாம் எங்களுக்கு என்ன தெரியாதா, என்னமோ புதுசாக பேசுகிற மாதிரி பேசுகிறேன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நீங்கள் பே கேட்குறது என் காதில் விழுகுது, சரியா? இருந்தாலும் இங்கே வந்து ஒரு நான் ஒரு சின்ன எங்கள் குலதெய்வ விஷயத்துக்கு எங்கள் சிவ சிவகாசியில் இருக்கிற ஒரு ஒரு ஊருக்கு தான் போகிறேன். அந்த ஊர் பேர் ஆமத்தூர், சரிங்களா? என்னது ஆமத்தூர், பேரே வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? ஆமத்தூர், சிதம்பரபுரம், அப்புறம் முத்துக்குமலாபுரம், வித்தியாசமான பேராக இருக்குல்ல. அது மாதிரி அந்த கிராமமும் வித்தியாசமாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் ஆளுகளும் சரி இடமும் சரி ஏகப்பட்ட ஒரு வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். நம்ம கிராம பாரதி ராஜா கிராமங்கள்லாம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு, அப்புறம் ஒரு ஓடை, அப்புறம் அழகழகான வந்து மரம், இந்த மாதிரிலாம் அழகாக இருக்கும் பார்த்து இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்பீங்க பாரதி ராஜா படத்துலலாம். இவ் அதே மாதிரி தான் இந்த கிராமம் இருக்குன்னு சொல்லி நான் நினச்சிப்பேன். நான் அந்த கிராமம் வந்து டோட்டலாக வித்தியாசமாக இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராமம் வந்து மொத்தத்துக்கே வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு சின்னதான் மினிமம் ஒரு ஒன் ரெண்டு கிலோமீட்டர் தான் அந்த கிராமமே. மொத்தத்துக்கே ரெண்டு கிலோமீட்டர் தான். எப்படி ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு அஞ்சு தெருவோ இல்லை எச்சா போனால் ஒரு ஆறு தெரு தான் இருக்கும் மக்களே. ஆறு ஆறு தெரு. இந்த அதாவது மெயின் ரோடு, இந்த பக்கம் ஒரு ஐம்பது வீடு, அந்த பக்கம் ஒரு ஐம்பது வீடு, நடுவில் ஒரு ரோடு. இவ்வளோ மொத்தத்துக்கே இந்த கிராமம்.
கோயிலுக்கு வந்திருக்கோம். அதாவது மாசி பச்சைன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதுக்கு வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம். என்னடா மூஞ்சி இப்படி இருக்குது, எந்திரிச்சு வந்து அப்படியே உட்காந்துருக்கேன்னு நினைக்காதீங்க. நைட்டெல்லாம் செம்ம ட்ராவல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் நாங்கள் எங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டுருக்கோம். சரிங்களா? வந்து டயர்டில் படுத்தாச்சு. இப்போ காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சு வெளியில் போகிறதுனால வேறு வழி இல்லாமல் அப்படியே எடுத்து கேமரா ஆன் பண்ணி பேசலான்னு ஒரு ஐடியாலாம் ஆன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தென் மாவட்டங்களில் இந்த மதுரை, இந்த விருதுநகர், சிவகாசி இந்த மாதிரி இருக்கிற கிராமம் எப்படி இருக்குது, அதாவது இன்னமும் மக்கள்லாம் எப்படி வாழ்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பதிவு பண்ணுறது அந்த ஒரு பதிவு. இப்போ இப்போதைக்கு டீ கடைக்கு வந்திருக்கோம். அந்த டீ கடையை பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்காங்க, பழைய மாதிரி தான் இருக்காங்களா இல்லை ரொம்ப ஓரளவுக்கு மேம்பட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு காட்டுறது இந்த பதிவு. ஃபஸ்ட்டு டீ கடையிலேருந்து ஆரம்பிப்போம். டீ கடைன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சிட்டிலேயோ இப்போ எங்கள் ஊருமே வந்து ஒரு village தான். வில்லேஜ்னு சொல்ல முடியாது. நம்ம ஊர் வந்து ஓரளவுக்கு ஒரு மேல்பட்ட ஊராட்சின்னு சொல்லி சொல்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னா டீ கடையில் வந்து நம்ம வந்து இந்த திரு சிட்டிக்கு ஒசரம், சிட்டி ரேஞ்சுக்கு ஒசரம் வச்சு அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம உள்ளூர் டீ கடையெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டலாம் வாங்க. இப்போ நாங்கள் டீ கடையில் தான் இருக்கோம். டீ கடையை சுற்றி காட்டுறேன், நல்லா பாருங்கள். ஓகேவா? பாருங்கள். ஆ டீ தான் டீ தான் வந்துடுங்க. அவ்வளோதான். சக்கரை பாருங்கள், டம்ளரில் தான் தருவாங்க. இங்கே பாருங்கள், இத்தினூண்டு டம்ளரில் இன்னமும் தருவாங்க. நாங்கள் வந்து சின்ன வயசுலலாம் இந்த மாதிரி ஏதாவது எங்கள் நான் வந்து இந்த எங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கேன் பாருங்கள், இவனை மாதிரி இருக்கிற வயசுல இந்த மாதிரி டம்ளரில் தான் கொடுப்பாங்க. இன்னமும் அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது எந்த வித மாற்றமும் இல்லை. சரிங்களா?
பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் ஆளுகளும் சரி இடமும் சரி ஏகப்பட்ட ஒரு வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். நம்ம கிரா பாரதி ராஜா கிராமங்கள்லாம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு, அப்புறம் ஒரு ஓடை, அப்புறம் அழகழகான வந்து மரம், இந்த மாதிரிலாம் அழகாக இருக்கும் பார்த்து இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்பீங்க பாரதி ராஜா படத்துலலாம். இவ் அதே மாதிரி தான் இந்த கிராமம் இருக்குன்னு சொல்லி நான் நினச்சிப்பேன். நான் அந்த கிராமம் வந்து டோட்டலாக வித்தியாசமாக இருக்குது.
ஆ கேட்டு
ஏன் அது தொட்டிதை காண
அந்த தள்ளி போ. அதாவது ஊரில் வந்து நல்லது கெட்டது பூரா அந்த இது அந்த தொட்டியில் தான் கொடுக்கணும் செய்யணும். ஏன்னா கிராமங்களில் வந்து எல்லாம்.
இங்கே பாருங்க, ஒட்டஞ்ச வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி வீடுகள்லாம் பார்த்து பல வருஷங்களாக இருக்கும். அங்கே அந்த தெருவுக்கு போய் பார்ப்போம். இங்கே தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் அதான் எங்கள் குலதெய்வம் கோயில். நான் மேலே இருந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போதைக்கு நம்ம தெருவுக்குள்ளே நடந்து போவோம். இது ஸ்கூலு எல்லாம் இங்கே இருக்குது பாருங்க. ஸ்கூலையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். மொத்தத்துக்கே வந்து ஒரு நாலு தெருவோ அஞ்சு தெருவோ தான் இருக்கும் மக்களே. ம் வாங்க, இந்த மாதிரி கல் கட்டடம்லாம் இதில் சிட்டியில் பார்க்க முடியாது பார்த்தீங்களா? அந்த காலத்துலேயே சென்ட்ரிங் போட்டு கட்டியிருப்பாங்க அந்த வீடு. இந்த இதுதான் வீடு. சென்ட்ரிங் வீடுலாம் பழைய பழைய காலத்து சென்ட்ரிங் வீடுங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கிளார் அடிக்குது. இப்படி இருந்து காட்டுறேன், தெரியுதா? அந்த காலத்து சென்ட்ரிங் வீடு இதெல்லாம். கல் கட்டுறதுலேயே சென்ட்ரிங் கட்டியிருப்பாங்க. கல் கட்டுறதுலேயே சென்ட்ரிங் கட்டியிருப்பாங்க மக்களே.
இந்த கிராமத்தில் டீ கடை எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூரில் நம்ம இருக்கிற திருப்பூர், இந்த மினிமம் திருப்பூரை விட்டுருங்க, சென்னையை விட்டுருங்க, பெரிய பெரிய சிட்டியை விட்டுருங்க, மற்றெல்லாம் அந்த கிராம சிட்டின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கள் ஊர் சிட்டி, அந்த சிட்டியெல்லாம் கூட இந்த வந்து டீ கடையெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும். எப்படின்னா கொஞ்சம் பல பல, அதாவது டூ ஸ்டார் ரேஞ்சில் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற அந்த டீ கடை பார்த்தீங்கன்னா என்னது இவ்வளோதான் மினிமம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரெண்டு ஒரு பத்துக்கு பத்து ரூமு ஒரு டீ கடை. பழைய அந்த பழைய காலத்தில் எப்படி டீ கடைலாம் வந்து பெருசுகளாக தங்கி பார்த்துருக்கீங்களா? ஒரு ஓலை குடிசை அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் அந்த டீ கடை இருக்குது. டம்ளரு இதெல்லாம் கிடையவே கிடையாது. கிணறு டம்ளர்லாம் கிடையாது. அதாவது இன்னமும் அந்த வந்து அந்த சில்வர் டம்ளர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க மக்களே. இவ்வளோக்கு டீ எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு? டீயை மொத்தத்துக்கே அங்கே வந்து நாலு ரூபா தான் அந்த டம்ளர் டீ. சொன்னால் நம்ப முடியுதா உங்களுக்கு? நாலு ரூபா தான். நாலு ரூபாய்க்கு டீ கொடுத்தாங்க. டீ கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு, கொஞ்சம் மேலே ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அந்த ஏரியாவுக்கு பரவாயில்ல. அப்புறம் இட்லி, ஒரு இட்லி மூணு ரூபா தான் மக்களே. நான், எங்கள் அப்பா, என் தங்கச்சி, ரெண்டு பிள்ளைங்க, எங்கள் மாமா, இத்தனை பேர்த்துக்குமே சாப்பிட்டோம். வெறும் எழுபது ரூபா தான் பில்லு மொத்தத்துக்கு. அந்த அந்த டீ கடையில் டிஃபன் பில்லு எழுபது ரூபாய்க்கு சாப்பிட்டோம். எழுபது ரூபாய்க்கு இன்றைக்கி ஒரு ஆள் இங்கேயே சாப்பிட முடியாது. பாரு,
ஒரு மி மினிமம் ஒரு நூறு வீடு தான் இருக்கும். நூறு வீட்டுக்காண்டி ஒரு ஸ்கூல் இருக்குது இந்த இடத்துல.
தம்பி, இந்த ஸ்கூல் பேர் என்னடா தம்பி? மேலே போட்டிருக்கும் பாரு, தெலுங்கு சிட்டி. எத்தனாவது படிக்கிறீங்க?
நான் ரெண்டு.
ஆ, எத்தனாவது படிக்கிறீங்க நீங்கள்?
நாலாவது.
நாலாவது படிக்கிறீங்களா? ஏன் இவ்வளோ சீக்கிரமே வந்துட்டீங்க?
ரெண்டாவது. நாங்கள் எப்பயுமே சீக்கிரமாக தான் வருவோம்.
சும்மா வந்து விளாடுவோம்.
விளையாடுவீங்களா?
ஆ.
மணி எத்தனையாச்சு? சரி, ஏழரைக்கே வந்துட்டீங்க. எங்கேருந்து வரீங்க? ஆ, இது என்ன ஊர் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்?
முத்துக்குமரபுரம்.
முத்துக்குமாரபுரம்.
முத்துக்குமலாபுரமா? ஆ, எத்தனை இங்கே மொத்தமாக எத்தனாவது வரையும் இருக்கீங்க?
எட்டு
எட்டு வரை.
எட்டு வரையா இருக்குமா? அப்போ பத்தாவது பதினொன்றாவது எங்கே படிப்பீங்க?
வெள்ளூர் வரும்.
எங்கே போகிறது?
வெள்ளூர்
வெள்ளூர். அது உள்ளே தான் போகணுமா?
இங்கிட்டு கூடி போனால் வெள்ளூர்.
இங்கிட்டு கூட வெள்ளூரா? ஓகே. உங்கள் பேர் என்ன?
கௌதம்.
கௌதம். நீயே?
அம்பீஸ்வரன்.
நீயே?
முத்துக்குமரன்.
முத்துக்குமரன். ஏன்னா எல்லாரும் எத்தனாவது படிக்கிறீங்க?
இவன் ரெண்டாப்பு நாலாப்பு நாலாப்பு.
ஓகே ஓகே, சரி வரேன். பாய் பாய் சொல்லுங்க.
ம் பாய்.
பாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ நான் வந்து இந்த தொட்டியில் உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ மேலே ஒரு இந்த ஒரு தொட்டி மாதிரி ஒரு இதில் உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து மக்களோட பயன்பாட்டுக்கோசரம் அந்த தொட்டியை வச்சுருப்பாங்க. என்னென்ன என்ன பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்கள் வந்து சில அதாவது அந்த வெயில் காலில் அவங்க வந்து இங்கே வந்து தண்ணியோட வறட்சி அதிகமாக இருக்கும். தண்ணி கிடைக்காம போகிறது, அப்புறம் குடிக்கிறது கூட தண்ணி இருக்காமல் இருக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் மக்களோட பயன்பாட்டிற்காண்டி கவர்மெண்ட்டே ஒரு ஒரு சின்ன ஒரு சிறப்பு திட்டம் மாதிரி இந்த மாதிரி தொட்டி கட்டி இந்த மாதிரி தொட்டி கட்டி அதில் தண்ணி விட்டு மக்களோட பயன்பாட்டுக்காண்டி வச்சுருப்பாங்க. இது வந்து இது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கிராமங்களில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் வந்து பா சின்ன சின்ன கிராமங்கள் மட்டும்தான் பார்க்க முடியும். நம்ம இந்த ஓரளவு நடுத்தர இப்போ எங்கள் ஊர்லேயே இது மாதிரி கிடையாது. நான் தான் சொல்கிறேன்ல, நான் எங்கள் ஊர் வந்து ஒரு ஊராட்சி மன்றம் மாதிரி தான். எங்கள் ஊரில் இந்த மாதிரி கிடையாது. இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தொட்டிகள் வந்து ரொம்பவும் ரொம்ப பிற்பட்டப்பட்ட கிராமங்கள்னு சொல்லுவாங்கள்ல, அப்படின்னு அப்படி தான் நினைக்கிறேன் நான். பிற்பட்ட கிராமங்களில் தான் இது இருக்கும். அதாவது மக்களோட பயன்பாட்டுக்கோசரம் தான் நம்ம அரசாங்கம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டிகள் கட்டி அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆளும் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வரப்போ ஒரு ஆள் சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அது அதுக்கோசரம் தான். சரிங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன இருக்குது தான் என்னோடய கண்கள் கண்களுக்கு பட்டதை நான் எடுத்து வீடியோவை நான் உங்களுக்கு போ போஸ்ட் பண்ணேன். வீடியோ கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், பாருங்கள். ஓகேவா? ஆ
சரிங்கண்ணா, இங்கே எப்படி நம்ம வந்து கார்மெண்ட்ஸ் இருக்கோ அந்த மாதிரி அங்கே வந்து ஃபயர் ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா? ஃபயர் ஒர்க்கு, அதாவது வெடியெலாம் ரெடி பண்ணுவாங்கல்ல, அங்கே வந்து ஊருக்குள்ளேயே பஸ் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதான் அங்கே இருக்கிற வேலை. அப்புறம் ரெண்டாவது தான் இந்த தொட்டியை ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அந்த தொட்டி, அதாவது அந்த அந்த தொட்டியில் நான் பேசியிருப்பேன். அந்த தொட்டி எதுக்கு என்னன்னு சொல்லி நானே அந்த போய் பேசியிருப்பேன். வந்து பாருங்கள் அந்த தொட்டியை. இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் இந்த கிராமங்கள் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு கா உங்ககிட்ட எடுத்து காட்டுறதுக்கு தான் இந்த ஒரு பதிவு. சரிங்களா? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.